நல்ல நல்ல கமாண்டாக போடுங்கப்பா, நல்லதையே பேசுங்கப்பா. உங்கள் வீட்டு அக்காட்ட எப்படி பேசுவீங்க, உங்கள் வீட்டு தங்கச்சிகிட்ட எப்படி பேசுவீங்க, உங்கள் அம்மாக்கிட்ட எப்படி பேசுவீங்க, அதை மாதிரி வந்து பேசுங்கப்பா. தயவு செஞ்சு யாரும் பேட் கமாண்ட் மட்டும் போட்டு கஷ்டப்படுத்திடாதீங்கப்பா. இன்னும் இல்லை சிஸ்டர், நான் கால் பண்ணுறேன் சிஸ்டர். ஊருக்கு வரலையா? ஏன் என்னாச்சு? ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஏதோ கா மெசேஜ் போட்டிருந்தீங்களே, என்னாச்சு? ஊருக்கு வரலையா? இன்னைக்கு இன்னைக்கு தானே வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு தானே கிளம்பணும்னு சொன்னீங்க, என்னாச்சு? சோதனையோ சோதனை, வேதனையோ வேதனை. நேற்று கோயிலில் பொய்யும் போங்க. நம்மளுக்கு என்னைக்கு விடிவு காலம் பிறக்க போகுதுன்னு தெரியலையே. நல்லவங்களுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் என்றைக்குமே இருக்கும். கடவுளை நல்லவங்களை வந்து கடவுள் வந்து சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டாருன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு சோதிக்கவும் செய்கிறாரு, கைவிடவும் செய்கிறாரு. என்ன பண்ணனே தெரில. என்னைக்கு தான் நம்மளை வந்து நல்ல நிலமையில வைக்க போகிறாரோ தெரியல. சாப்பிட்டீங்களா சரிதா சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா இல்லையா? என்ன மூணு லைக் விழுந்திருக்கு, ஒருத்தரையுமே காணோம். கோகுல் பிரதர் வந்து லைக் போட்டார். நம்ம கார்த்திக் பிரதர், கார்த்திக் நித்யா அவங்கள அவங்க வந்து லைக் போட்டாங்க. என்ன பேச மாட்டேன்றீங்க அதுக்கப்புறம்? அவ்வளோதானா? நாலாவதாக யார் வந்திருக்கீங்க? வாங்க வாங்க, அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க நண்பர்களே, பேசலாம். நல்லதையே பேசுங்க, நல்லதையே நினைங்க, நல்லதாகவே நடக்கட்டும். கஷ்டங்கள்லாம் பறந்து போகட்டும். எப்படி இருக்குது இயற்கையின் அழகு, எப்படி இருக்குன்னு பாருங்க. சொல்லுங்க, கமெண்டில் சொல்லுங்க. நீர் தான் வச்சாரா? புது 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 புதுட்டு வச்சாரு. நான் பேசுறது கேக்குதா யாருக்காச்சும்? சிஸ்டர், நான் பேசுறது கேக்குதா? என்னப்பா இது லைக் மட்டும் விழுகுது, கமாண்டையே காணோமே.
சரிதா சிஸ்டர் என்னாச்சு? சரிதா சிஸ்டர் இருக்கீங்களா லைவ்ல? ஐயோ, நான் பேசுறது கேக்குதா? யாராச்சும் சொல்லுங்களேன்.